நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் சேர்ம சுவாமி திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வந்த இடத்துல என் ஃப்ரெண்டு எனக்கு தராமல் பருத்தி பாலை குடிச்சிட்டான். நாங்கள் இங்கே எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சமையல் வேலைக்கு தான் வந்திருக்கோம். கோவிலுக்கு வந்த சின்ன பசங்க ரெண்டு பேரும் அருகம்புல்லால் சுவாமிக்கு மாலை போட்டு கும்பிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஜாலியாக செமையாக செல்ஃபி வீடியோலாம் எடுத்து என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேரில் சாமி வந்துருந்துச்சி. எனக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு கும்பிட்டேன். இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து தார்ப்பால் சின்ன வெங்காயத்தை கொட்டி வெட்ட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா சாப்பிட போகிற இடத்துலையும் தேர் பார்க்குறக்கு மக்கள்லாம் ஒன்றா திரண்டு நின்னாங்க. சரி, இனிமேல் சாப்பிடுன்னு சொல்லிட்டு எல்லோரும் பந்தியிலேருந்து சாப்பிட்டுட்டு மக்களுக்கெல்லாம் சோறாக்கி போடணும்னு சொல்லிட்டு சமையல் செய்கிற இடத்துக்கு வந்து அடுப்புக்கு தீயெல்லாம் பற்ற வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம பையனுக்கு என்னன்னு தெரில, மனசில் ஹீரோன்னு நினப்பு போல் வீடியோவை பார்த்துக்கிட்டே அண்டாவை கிண்டிகிட்டு இருந்தான். இவன் மட்டும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அண்டாவை கிண்டி மக்களுக்கு சோறு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.